மக்கள் நீதி மையத்தின் வெற்றி வணக்கம்.
என்னது ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டுல மக்கள் நீதி மையம் சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டது.
மக்கள் நீதி மையத்தின்
அந்த கட்சி ஏன் ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி கமலஹாசனுக்கு தெரியாது. அந்த கட்சி ஆரம்பிச்சு எதுக்கு வந்து தொலைக்காட்சி பெட்டியை
மக்கள் நீதி மையத்தின் வெற்றி வணக்கம். மக்கள் நீதி மையத்தின் வெற்றி வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய கார்த்திகா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு பேச்சாளர், ஒரு நிர்வாகி, அவங்க சொல்றாங்க, இந்த கட்சியை ஏன் ஆரம்பிச்சோம்னு சொல்லி கமலஹாசனுக்கே தெரியாது. முதலாவது இந்த நாம் தமிழர் கட்சியில பண்பாடு, மரபு, பாரம்பரியம், கலாச்சாரம், கண்ணியம் இதை பேசுவாங்க. ஆனா அது எதுவுமே அவங்கள்ட்ட கிடையாது. எப்படிங்க கமலஹாசனுக்கு தெரியாது? என்னமோ இவங்க பக்கத்து வீட்டுக்கார ஆள் மாதிரியும், இவங்க கூட்டாளி மாதிரியும், இவங்க மாமா மக மாதிரியும், இவங்க அத்தை மக மாதிரியும், ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது நினைப்பு இருக்கலாம், ரைட்டா? அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது. அவரை ஒருமையில எப்படி கூப்பிடுறாங்க பாருங்க, கமலஹாசனுக்கு வாய் கொழுப்பு. இன்றைக்கு இந்த மேடை நாகரீகம் என்பதை குலைத்ததே நாம் தமிழர் கட்சி தான். இந்த மற்றவங்களை அவனை இவனன்னு பேசுறது, பிசுறு மசுகுன்னு பேசுறது, ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா அப்படின்னு பேசுறது, இதெல்லாம் என்ன தெரியுமா? உளவியல் ரீதியான அவர்களுக்கான பாதிப்பு. யாருக்கு அந்த பாதிப்பு இருக்குமோ அவன் தான் அதை மனசுல இருந்து உள்ளே இருந்து வெளியெடுத்து பேசுவான். இப்படி கமலஹாசனுக்கு ஏங்க, ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறவருக்கு ஏன் ஆரம்பிக்கிறோம், எதுக்கு ஆரம்பிக்கிறோம், எதுக்காக ஆரம்பிக்கிறோம், யாருக்காக ஆரம்பிக்கிறோம், அதை என்ன செய்ய போறோம், என்ன செய்யணும், எதிர்காலத்தினுடைய தரிசனம் என்ன, இன்னைக்கு என்ன செய்யணும், இதெல்லாம் தெரியாதா? நாங்க என்ன சி மானா? நாங்க என்ன சி மானா? நாங்க பிணத்தின் மத்தியில தன் வயிறு வளர்ப்பதற்காக பிறந்த நாம் தமிழரா நாங்க? பிணத்தின் மத்தியில் தன்னுடைய வயிறை வளர்ப்பதற்காக ஈழத்து தமிழர்களின் பிணங்கள் வீழ்ந்து கிடக்கும் பொழுது மதுரையில பாண்டியன் லாட்ஜில விஜயலட்சுமி கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தவர் சீமான். உங்க நொன்னனை போய் கேளு, உங்க நொன்னனை போய் கேளு. என்ன காரணத்துக்காக சீமான் கட்சி துவங்கினார்? எங்க தலைவர் எந்த நோக்கம் இல்லாம துவங்கல, அதிகாரத்தை நோக்கி. என்ன கட்சி துவங்கி 7 வருஷம் ஆகுது. இது 8வது வருஷத்துல நாங்க போய்கிட்டு இருக்கோம். 7 வருஷத்துல அதிகாரத்தை நோக்கி தலைவர் போய் இன்றைக்கு ராஜ்யசபா எம்பி ஆகி இருக்கிறார். மாநிலத்துக்கு வச்ச டார்கெட்டை தாண்டி நடுவண் அரசுல போய் உட்கார்ந்து இருக்கிறோம். முதல் அதிகாரம். நீங்க 15 வருஷம் கட்சி நடத்துறீங்க, ஏதாவது ஒரு அதிகாரத்தை உங்களால நீங்க பிடிச்சிருக்கிறீங்களா? ஒரு அதிகாரத்தை ஒரு வார்டு மெம்பரா உங்களால ஆகியிருக்க முடியுதா? அரசியல்ல என்ன தெரியுமா? மக்களுக்கு சேவை செய்வதுன்னா என்ன தெரியுமா? பேச்சினால கிடையாது, கத்துறதுனால கிடையாது, கருத்துன்னு சொல்றதுனால கிடையாது. ஒரு அதிகாரத்துக்கு என்றைக்கு ஒருவன் வருகிறானோ அந்த அதிகாரத்தை பயன்படுத்தித்தான் அந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்றை செய்ய முடியும். அதிகாரம் இல்லாதவனால் ஏதொன்றையும் இந்த மக்களுக்கு ஜனநாயகத்திலே செய்ய முடியாது, மன்னராட்சியிலும் செய்ய முடியாது. அதிகாரமற்றவன் அம்மனமானவன்.
அது எங்களுக்கு தெரியும். அதனாலதான் எங்களுடைய தலைவர் எப்படியாவது இந்த மக்கள் நீதி மையத்தை அதிகாரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ராஜ்யசபா எம்பி ஆகி இருக்கிறார். வருகின்ற 2026 தேர்தலில் நாங்க எங்களுடைய அரசியலை முன்னகர்த்தி எப்படியும் குறைச்சல 10 சீட்டு வாங்கி ஒரு 7-8 எம்எல்ஏ நாங்க வந்துடுவோம். 7-8 சட்டமன்ற தொகுதியை நாங்கள் கைப்பற்றுவோம். 7-8 சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு உருவாகி விடுவார்கள். இதுதான் அரசியல். நான் அரசியல் செய்கிறேன், மக்களுக்காக நன்மை செய்ய வந்திருக்கிறேன் அப்படின்னு சும்மா கதையை விட்டுட்டு எவன் ஒருவன் அதிகாரத்தை நோக்கி செயல்படலையோ அவன் ஆபத்தானவன். நான் சீமானத்தான் சொல்றேன், கார்த்திகா உங்க நொன்னை சீமானத்தான் சொல்றேன், ரைட்டா? அவன் ஆபத்தானவன். அப்ப அவருடைய நோக்கம் என்ன? எங்களுடைய நோக்கத்தை சொல்லிட்டேன். அதிகாரத்தை நோக்கி நாங்க நகரணும், அதிகாரத்தை நோக்கி நாங்க நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். அதிகாரம் எங்களுக்கு வந்த பிறகு அதை வைத்து நாங்கள் மக்களுக்கு நன்மையை செய்வோம், எங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுவோம். இதுதான் எங்களுடைய நோக்கம். நான் சொல்லிட்டேன். உங்க நோக்கம் என்ன? சீமானுடைய நோக்கம் என்ன? 15 வருஷமா அவர் ஏன் எந்த ஒரு அதிகாரத்தையும் கைப்பற்ற முடியவில்லை? எந்த ஒரு இடத்தையும் அவரால் தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை? சொல்லுங்க பார்ப்போம். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க 8.5% வாக்கெடுத்திருக்கிறோம். இது உங்களுடைய வாக்கா? உங்களுடைய வாக்கு என்றால் என்ன தெரியுமா? ஓட்டு வங்கி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓட்டு வங்கினா என்ன தெரியுமா? எந்த சூழலிலும் அந்த கட்சியை விட்டு அந்த ஓட்டு வங்கி என்பது அகலாது. அப்படி பார்க்க போனா உங்களுக்கு 1% 1.5% தான் ஓட்டு வங்கி. இந்த புளோட்டிங் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. சில அரசியல் சூழல்ல சில நேரங்கள்ல ஓட்டை மாத்தி போடுவாங்க. அது நிரந்தரமான ஓட்டு அல்ல. அப்படி அதிமுக மேலேயோ இல்ல எந்த சில உதிரி கட்சிகள் மேலேயோ அந்த நேரத்துல மக்களுக்கு இருந்த ஒரு மன ஊசலாட்டத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு அந்த நேரம் போடுவோமே அப்படின்னு போட்டாங்க. ஆனா இன்றைக்கு சீமானுக்கு விஜயலட்சுமியினுடைய வாழ்க்கையில செய்ததுனால பெண்கள் ஓட்டும், பெரியாரை பற்றி பேசியதுனால தமிழர்கள் ஓட்டும் சுத்தமா போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, மக்கள்கிட்ட அரசியலை பண்றான்னா மாட்டுக்கிட்ட போய் அரசியலை பண்ணிட்டு இருக்கான். மக்கள்கிட்ட அரசியல், மக்கள்கிட்ட பேசியா அப்படின்னா மரத்துக்கிட்ட போய் பேசிட்டு இருக்க. அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமானுக்கு விஜய் வந்த பிறகு பயம் முத்தி போய் அதுல இன்னொன்னு இந்த ரவீந்திரன் துரைசாமின்னு தங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க தெரியுமா? நாங்க வந்து என்ன, அவர் வந்து தேர்தல் கணிப்பாளர் அப்படி இப்படிலாம் சொல்றாங்க தெரியுமா? இந்த மாதிரி ஆட்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் ஏற்கனவே ராமதாஸ் ஐயா கிட்ட போய் அவரை காலி பண்ணார். அப்புறம் எடப்பாடி கிட்ட போய் ரவீந்திரன் துரைசாமி எடப்பாடி ஐயாவை காலி பண்ணார். இப்ப சீமான காலி பண்ண சீமான்ட்ட போயிருக்கிறாரு. இவர்களாம் வியூகம் வகுப்பாளரா. இவர் பெரியவரா ரவீந்திரன் துரைசாமி. ரவீந்திரன் துரைசாமி தான் போய்கிட்டு இருந்த சீமான சாதியின் பக்கமாக நாடார் ஓட்டுகள் சீமானுக்கு விழும் சொல்லி சாதியின் பக்கமா மாத்தி இன்றைக்கு பம்மல்ல இருக்கக்கூடிய நாடார் சங்கத்துக்கு போய் சாதியின் அடிப்படையில் சீமான் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த மேடையில சொல்றாரு, காமராஜர் சாதிதான் பள்ளிக்கூடங்களை உண்டாக்கியது அப்படின்னு சொல்லிட்டாங்க வாயில. அந்த காணொலியை பாருங்க நீங்க. இப்ப சாதியை நோக்கி தள்ளுறாங்க யாரு? சீமான. என்ன அது?
என்ன இது? கார்த்திகா, உங்க அண்ணனை போய் கேளு. உங்க அண்ணன் எந்த நோக்கத்துக்காக இந்த இந்த நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்னு அங்க போய் கேளு. எதுக்கு தெரியுமா ஆரம்பிச்சாரு? திரள் நிதிக்காக ஆரம்பித்தார். வேற எதுக்கும் இல்ல, திரள் நிதிக்காக ஆரம்பித்தார். ஓட்டு போடுறவங்க எல்லாம் பணம் வாங்காதீங்க, ஓட்டு போடுறவங்க எல்லாம் பணம் வாங்காதீங்க, ஆனா ஓட்டு போடுங்கன்னு நான் போய் அவங்கள கேட்கறதுக்கு அவங்கள்ட்ட பிரச்சாரத்துக்கெல்லாம் போகணும் தெரியுமா? அதுக்கு எனக்கு ஒவ்வொருத்தரும் மாசம் 1000 ரூபாய் அனுப்புங்க, ஒவ்வொருத்தரும் மாசம் 1000 ரூபாய் அனுப்புங்க. அப்ப ஓட்டு கேட்கறதுக்கு உனக்கு 1000 ரூபாய் வாங்குவேன், ஆனா ஓட்டு போடுறதுக்கு ஒருத்தன் வாங்குறாங்கன்னா அதை வாங்காதன்னு சொல்லுவேன். எப்படி? நீ முத வாங்காம இரு, நீ முத வாங்காம இரு, அப்புறம் சொல்லு. ரைட்டா? சரி, இப்ப நான் கேட்கிறேன், எங்க தலைவர் நம்மவர் தலைவர் கமல்ஹாசன் ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா அவரு உழைத்து சாப்பிடுகிறார், இப்பொழுதும் உழைத்து சாப்பிடுகிறார், இப்பொழுதும் உழைத்து சாப்பிடுகிறார், இப்பொழுதும் உழைத்து சாப்பிடுகிறார், எப்பொழுதும் உழைத்து சாப்பிடுவார், எப்பொழுதும் உழைத்து சாப்பிடுவார். நான் சொல்றேன் கார்த்திகா, உங்க ஒன்னனை போய் சீமான ஒரே ஒரு வேலை, ஒரே ஒரு வேலை, ஒரே ஒரு நாள் உழைச்சி வேர்வை சிந்தி அந்த அரிசியை வாங்கிக்கிட்டு போய் வீட்டுல சமைச்சு பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு போட்டு சாப்பிட சொல்லி பார்க்க சொல்ல எவ்வளவு சுகமா இருக்குன்னு. திரள் நிதியில 1.5 லட்சம் சட்டை, திரள் நிதியில 40,000 ரூபாய்க்கு டிஷர்ட், திரள் நிதியில 7 லட்சத்துக்கோ 7,000 சரியா, அது ஒரு சைக்கிள், 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு 7 lakhs cycle, 2.5 கோடிக்கு ரேஞ்ச் ரோவர் கார், இதுல திரள் நிதியில 2.5 லட்சம் ரூபாய் வாடகை திரள் நிதியில, 15 பேர் வீட்டுல வேலைக்காரவங்க திரள் நிதியில, இங்க இருந்து ஹோட்டலுக்கு போறது 65,000 ரூபாய்க்கு ஒரே நைட்ல குடிக்கிறது திரள் நிதியில, அங்க குடிச்சிட்டு அங்க உள்ள பாட்டில் எல்லாம் வாங்கி பேக்ல அடுக்கிக்கிட்டு காலையில ஹோட்டல்காரங்களுக்கு தெரியாமலே சேலத்துல ஓடி வந்துடுறது. ஹோட்டல்காரவங்க ஒன்னும் வேற வழி இல்லாம வெளியில சொல்ல போவ, இது அங்க நிர்வாகிகள் கேள்விப்பட்டு 5 10 கொண்டு போய் பணம் கட்டுறாங்க. எப்படி திரள் நிதியில? நாங்க என்ன தெரியுமா சொல்றோம், இதுதான் சீமானுடைய நோக்கம். இந்த சீமான் இந்த நாம் தமிழர் கட்சியில வரக்கூடிய வேட்பாளர்களை ஜெயிக்கவும் விட மாட்டார். கேட்டா தோற்றால் பயிற்சி அப்படின்னு பேசுறவன கை தட்டுறீங்களா? தட்டிக்கிட்டு உட்கார்ந்தே இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஒவ்வொரு தேர்தலிலும் திரள்நிதியை சேர்த்து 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 சீமான் மகிழ்ச்சியாய் வாழுகிறார். கல்லறை மீது படுத்திருந்த சீமானுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? இன்னைக்கு அவருக்கு பின்னாடி வரவங்களுக்கெல்லாம் கல்லறை கட்டிட்டு பிசுகு மசுகு அப்படின்னு சொல்லி விளக்கி விட்டுட்டு, இது வந்து இலையுதிர் காலம் அப்படின்னு விளக்கி விட்டுட்டு திகழ்நிதியை வாங்கி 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 பொழைக்கக்கூடிய, திகழ்நிதியே நோக்கமாக வைத்து கட்சி நடத்தக்கூடிய சீமான் இங்கே உழைத்து சாப்பிட்டு அதிகாரத்தின் மூலமாக, அரசியல் அதிகாரத்தின் மூலமாக மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிற நம்மவர் எங்களுடைய தலைவர் கமல் ஹாசன் ஐயா எங்கே? எங்கே? சட்டை நீ சொல்றியா? கார்த்திகா நீ சொல்றியா?
கார்த்தி கார்த்தி நீ சொல்றியா? என்ன தெரியுமா, ஒரே ஒரு வேலை, ஒரே ஒரு வேலை. எங்க அண்ணன் சீமான் அண்ணன் ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு வேலை வேர்வை சிந்த உழைச்சி வாய் கொண்டு போய் குடும்பத்துக்கு போட்டு குடும்பத்தை வாழ வையின, அதுக்கப்புறம் எங்களுக்கு உபதேசம் பண்றதுக்கு வாண்ண. முதல்ல நீ குடும்பத்தை நீ உழைச்சி சம்பாதிச்சு கவனின, அதுக்கப்புறம் எங்களுக்கு வாண்ண. உன் பிள்ளைய முதல்ல மாடு மேய்க்க சொல்லுன, அதுக்கப்புறமாக்க எங்களை வந்து மாடு மேய்க்க சொல்லலாம்னே அப்படின்னு சொல்றீங்களா? நாங்கள் நோக்கமில்லாமல் அரசியலுக்கு வரல, நீங்கள் தான் தூக்கம் இல்லாமல் அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய தூக்கம் இல்லாமல் அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம். நாளை நமதே.